Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து வீட்டுங்கள்லேயே வந்து பார்த்தோன்னா நம்ம பக்கத்துலேயே அருகில் உள்ள பொருளை வச்சு வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியை விரட்டக்கூடிய விஷயம் தாந்திரிக பரிகாரம். இது வந்து பார்த்தோன்னா இந்த தாந்திரிக பரிகாரம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், ஆனால் பெரிய ஒரு விஷயத்தை சாதிக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா வீட்டுங்களில் வந்து கெட்ட சக்தி இருக்கும், பேய் பிசாசு நடமாட்டம் இருக்கும், இல்லை seivinai கோளாறு நடமாட்டம் இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு துஷ்ட ஆத்மாக்கள் உள்ளே வந்துட்டு இருக்கும், இறந்து போன ஆத்மா யாராவது அங்கே தற்கொலை பண்ணி அந்த ஆத்மாக்கள் வந்திருக்கும். இப்போ இந்த ஆத்மாக்கள் எல்லாம் நம்ம விரட்டக்கூடிய விஷயம் எப்படின்னா ஈஸியான ஒரு விஷயம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து வேப்பிலை வேப்பிலை வந்து எல்லா இடத்துலையும் ஈஸியாக கிடைக்கும். வேப்பிலை, இந்த வேப்பிலை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து நிறைய எடுத்துங்க வேப்பிலை. அடுத்து வந்து பார்த்தோன்னா கொம்பு மஞ்சள் இருக்கும். இந்த கொம்பு மஞ்சள் வந்து பார்த்தோன்னா நிறைய நீங்கள் நாட்டு மருந்துகளை கேட்டால் கிடைக்கும். இந்த கொம்பு மஞ்சளை நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா நைட்டில் ஊற போட்டுருங்க. நைட்டில் நல்லா ஊற போட்டு ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற போட்டுங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா இடிச்சிருங்க. நைஸாக இடித்து நல்லா இடித்து நல்லா தண்ணி மே கொல கொல கொலன்னு ஆயிரும். அதை எடுத்து ஒரு இதில் போட்டு ஒரு டேஸில் போட்டுங்க. போட்டு அதில் நல்லா தண்ணி ஊற்றி கலக்கிறங்க. அடுத்து வந்து இந்த வேப்பிலையை என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வேப்பிலையும் நல்லா போட்டு அரைச்சி நல்லா இது இந்த சாரையும் எடுத்து ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு சாரும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எந்த வீட்டில் பேய் நடமாட்டம், ஆத்மா நடமாட்டம், இந்த தூமரணம் அடைஞ்சவங்க, தற்கொலை பண்ணிக்கணுங்க அந்த வீட்டில் இருக்கோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா இந்த இதை வந்து தினமும் நீங்கள் வீட்டுக்கு உள்ளவே கீழே தரையில், ஏன்னா வீடு ஃபுல்லாக தெளிச்சிங்கன்னா க்ளீன் பண்ண முடியாது செவரெல்லாம், அதனால் நாலு மூலையும் அப்படியே தரையில் தினமும் நீங்கள் விட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற அந்த துரு ஆத்மாக்கள்லாம் அப்படியே போயிடும். அதே மாதிரி துர்சக்தி பாதிப்பட்டவங்க இந்த காலெல்லாம் ஊசி குத்துற மாதிரி குத்துன்றாங்க பாருங்கள், நிறைய பேர் காலெல்லாம் குத்து குடசலமாக இருக்கும். seivinai இல்லை ஒருத்தர் வந்து தீய சக்தி பாதிப்பட்டவங்க, ஏவலால் பாதிப்பட்டவங்க யூரிங் போயிடுவாங்க. அந்த யூரிங்கை யாராவது மெரிச்சிட்டா கூட அதிலேருந்து நமக்கு பாதத்தில் வந்து நம்ம கால் எரிச்சல் இது மாதிரிலாம் வரும். அவங்கெல்லாம் இதை எடுத்து நைட்டில் வந்து பூசிட்டு படுத்தாங்கன்னா கண்டிப்பாக காலையில் வந்து பார்த்தோன்னா ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இதே கூட நீங்கள் என்ன பண்ணால் அம்மாளுக்கு உகந்தது வந்து பார்த்தோன்னா வேப்பலை. நீங்கள் இந்த அம்மா செயல் நாளில் பார்த்தோன்னா இந்த வேப்பலை வந்து நீங்கள் என்ன பண்ணால் இனுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கட்டி மாலையை எடுத்துகிட்டு போய் இப்போ அருகில் உள்ள அம்மன் கோயில், இல்லை காளி கோயில், வராகி கோயில், இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் கோயில், எந்த கோயில் இருந்தாலும் சரி எடுத்துகிட்டு போய் மனசார நீங்கள் வேண்டி மாலை போட்டுட்டு இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி கெட்ட இது எல்லாமே போயிடணும்னு விலகிடணும்னு சொல்லி மனசார வேண்டிட்டு வந்தாங்கன்னா உடனே பார்த்தோன்னா ரிலீஃப் ஆயிரும். அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த வேப்பலை. ஏன்னா இந்த வேப்பலில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. வேப்பலை மருந்து, அதை தான் சொல்லுவாங்க, வேப்பலை மருந்து பல குணங்கள் இருக்குது. அதே மாதிரி இதே வேப்பலை கூட பார்த்தோன்னா இந்த வீட்டுங்களில் வந்து அம்மா போட்டுரும். அம்மா போட்டுட்டா கூட பார்த்தோன்னா அந்த வீட்டில் நிறைய பேருக்கு அம்மா போட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க கூட பார்த்தோன்னா இந்த வேப்பிலையை எடுத்துன்னு போய் அந்த விக்கிரங்க மேலே வச்சு அந்த தண்ணி ஊற்றி எடுத்துன்னு வந்து குடித்தாதான் அந்த அம்மாவே குணமாகும். அந்த மஞ்ச அம்மா முத்து போட்டுக்கும், அது கூட இறங்கி வரும். அவ்வளோ ஒரு பெரிய விஷயத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த வேப்பிலை வந்து நீங்கள் அமாவாசை அமாவாசை இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு மாலையை கட்டி நீங்கள் சாத்திட்டு வந்தாங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட ஆத்மா, பேய் பிசாசி, சோடை, பயந்து சோடை, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் இந்த இந்த போயிட்டு தெய்வத்துக்கு தெய்வம் அரைஞ்சிட்டாங்க, முனி சோடையில் மாட்டிக்கினேன், இந்த மாதிரி காட்டியாரில் தெய்வியில் மாட்டிக்கினேன், அட்டமாக போயிட்டேன், இந்த மாதிரி இவங்கெல்லாம் பரிகாரம் வந்து இதை மாலையை எடுத்துன்னு போய் போட்டாங்கன்னா கண்டிப்பாக இதாயிரும். அதே மாதிரி இதை யார் ஒருத்தர் வந்து வீட்டை சுற்றி நல்ல தினமும் தினமும் பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் யார் வீட்டை சுற்றி தெளிச்சுட்டு வராங்களோ அந்த வீட்டை சுற்றி கட்டு விழுந்துரும். எப்படியாப்பட்ட கெட்ட சக்தி உள்ளே வராது. பில்லி சூனி பேய் பிசாசி துரு ஆத்மாக்கள் எதுவுமே உள்ளே வராது, எல்லாமே அப்படியே வெளியே நிற்கும். அதனால் நீங்கள் வீட்டு உள்ளேயும் தெளிக்கலாம், வீட்டுக்கு வெளியும் தெளிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த கால் எரிச்சல், உடம்பு வலி, அது வலி, அதுக்கெல்லாம் கூட கூட நீங்கள் உடம்பெல்லாம் பூசிட்டு ஒரு half an hour one hour பொறுத்து கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிங்கன்னா உடம்புல இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் போயிடும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த வேப்பிலையில் அந்த கொம்பு மஞ்சளில் நிறைய விஷயம் இருக்குது. அதே மாதிரி இந்த தொழில் ஸ்தானத்தெல்லாம் போய் பாருங்கள், தொழில் நிறைய ஓடாது. அந்த மாதிரி இடத்துலலாம் நீங்கள் பார்த்தோன்னா நிறைய பேர் சும்மா நார்மல் மஞ்சள் தண்ணி தெளிப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையும் இதை நீங்கள் அந்த ம கொம்பு மஞ்சளும் இதுவும் ரெண்டுத்தையும் அரைச்சி அந்த இடத்துல கடை எந்த இடத்துல இருக்கோ அந்த வாசப்படியில் தெளிச்சிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல கூட்டம் நல்லா வரும், ஜனவாசி வரும், தெய்வம் வாசி வரும். கண்டிஷ்டி, ஓம்புல், இந்த பீடை, தரித்திரம் இதெல்லாம் நம்மளை விட்டு விளங்கிறோம். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இது. இது வந்து ஈஸியாக எல்லாருமே பயன்படக்கூடிய மூலிகை. எல்லா இடத்துலையும் இருக்குது வேப்பிலை. வேப்பிலை இல்லாத இடமே கிடையாது. அம்மன் கோயிலில் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஈஸியாக எடுக்கிறோம், ஈஸியாக பரிகாரமெல்லாம் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது வேப்பிலத்தில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அதை தான் நான் நிறைய விஷயம் சொல்லலாம். இது அடிக்கடிக்க நீங்கள் வந்து ஒரு ஒரு இலையை சாப்பிடுவாங்க, உடம்புக்கு நல்லது, நம்ம கசப்பு தன்மை ஏற்றுது. அதனால் இதில் வந்து நிறைய ம மருத்துவ குணம் இருக்குது, மாந்திரியத்துக்கும் நிறைய விஷயங்கள் பயன்படுது. இந்த வேப்பிலையை வச்சு மந்திரம் போட்டு நம்ம காளி மந்திரம் வேணா எந்த மந்திரம் சொன்னாலும் பாருங்கள், பயந்து சோட இந்த இதெல்லாம் இந்த பேய் தானே ஆடும். அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. இது வந்து கெட்ட சக்தியை விரட்டக்கூடிய விஷயம் இருக்குது. அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். இதை வந்து நீங்கள் வீட்டு வீட்டில் வந்து அதே மாதிரி வேப்ப மரம் இருந்தால் தயவு செய்து சொல்கிறேன், யாரும் வெட்டாதுங்க. அதில் வந்து தெய்வங்கள் குதிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதை நிறைய பேர் பார்த்தோன்னா எனக்கு தெரியும் கூட ஒரு இடத்துல வேப்ப மரம் இருந்துட்டு யாரும் வெட்டிட்டாங்கன்ட்டு அந்த இடத்த வெட்டிட்டு தான் அவங்களுக்கு நிறைய பிரச்சனை கஷ்டம் வந்துருச்சு. அந்த மரம் என்னைக்கு எடுத்தாங்கன்னா அன்னையிலேருந்து கஷ்டம் வந்துருச்சு. பூஜை பண்ணிவிட்டு தயவு செய்து எடுக்காதுங்க, இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. இதனால் ஒரு பாதிப்பு வராது. நீங்கள் வந்து இந்த வீடு போதுன்னு நினச்சி நினைக்காதுங்க. இந்த வீடோட பல மடங்கு வீடு கூட இது வாங்கி கொடுத்துரும் நமக்கு. அந்த ஒரு ஆற்றல் உண்டு இதில். வேப்ப மரத்துக்கு அவ்வளோ இது விஷயம் இருக்குது. நீங்கள் அதை வழி பண்ணலாம். வீட்டுக்கு வீட்டில் வந்து நீங்கள் மஞ்சள் பூசி குங்குமம் தடவி இதை யார் வழி பண்ணுவாங்களோ எந்த தேவதையும் இதுக்குள்ளே குதிக்கொள்ளுவாங்க. அவ்வளோ ஒரு பெரிய சக்தி இருக்குது. எச்சு நீங்கள் இவங்கெல்லாம் வந்து குதிக்கொள்ளக்கூடிய மூலிகை இது. இதை வச்சு நீங்கள் எவ்வளோ பெரிய கெட்ட ஆத்மாவை விரட்டலாம். அதே மாதிரி பேய் பிடிச்சவங்க, இந்த சா பயந்து சொடை இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நைட்டில் அலறி விடுவாங்க, தூக்கம் இல்லை, தூக்கி போடுது. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா படிக்கையில் வந்து வேப்பையில விரித்து போட்டு அது மேலே துணியை விரித்து போட்டு அது மேலே படுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல தூக்கம் வரும். அம்மாவை குல தெய்வத்தை பெண் தெய்வத்தை நினச்சின்னு யார் படுக்கிறாங்களோ அவ்வளோ அருமையாக தூக்கம் வரும். அதே மாதிரி உடம்புல இருக்கிற கெட்ட சக்தியில் இயற்கையாக போயிடும். அதே மாதிரி இது நீங்கள் போகிற காரியம் கூட இந்த வேப்பிலையை வந்து நீங்கள் போகும்போது கூட ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு பாக்கெட்டில் போகணும் போனால் நல்ல ஒரு விஷயம் இருக்கும். இதில் வந்து அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. எவ்வளோ எவ்வளோ பெரிய கெட்ட ஆத்மா இருந்தாலும் சரி, பேய் இருந்தாலும் சரி, பிசாசு இருந்தாலும் சரி, இந்த வேப்ப மரத்தை கண்டவே தொலைவு போயிடும். அப்படியேப்பட்ட விஷயம் இதில் இருக்குது. இது நீங்களே பயன்படுத்துங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.